வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த மக்கள் எல்லாம் எப்போ எப்பவுமே ஏதோ துன்பம், கஷ்டம், பிரச்சனை இதே தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் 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 அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் புரிதல் இல்லை. என்ன புரிதல் இல்லை? பைபிள்ல ஒரு வார்த்தை இருக்கு. இயேசுவை சொல்லுவாங்க மீட்பவர், மீட்பவர். மிக ஆழமான ஒரு வார்த்தை. அதாவது மீட்கணும்னா என்ன? நம்ம என்ன சொல்லுவோம்? எங்கேயோ மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்கள மீட்கணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்ப இயேசு மீட்பவர். அப்போ மீட்கப்படுபவர்கள் யாரு? நாம. அப்போ நம்ம எல்லாம் மாட்டிக்கிட்டு இருக்கிறோம். இதுவே தெரியல மனிதர்களுக்கு, இதுவே தெரியல. ஒரு ஊர்ல ஆஹ் ஒரு நூறு கொள்ளையர்களுக்கு மேல வந்து அந்த ஊர்ல இருக்கிற எல்லா செல்வத்தையும் கொள்ளையடிச்சிடுறாங்க. அந்த ஊர் மக்களையும் அடிமைகளா கொண்டு போயிடுறாங்க. அவங்க இருக்கிற இடத்துக்கு கொண்டு போயிடுறாங்க. அங்கவே அவங்கள இருக்க வைக்கிறாங்க. ரொம்ப ஆரம்ப கட்டத்துல ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சில காலத்துல அவங்களுக்கு இது பழகி போச்சு அந்த மக்களுக்கெல்லாம். ஆஹ் சில காலங்கள்ல அவங்க தனித்தனியா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குடிசை போட்டுக்கிட்டு அவங்கவே வாழறாங்க. இப்ப அந்த அடிமைத்தனம் அவங்களுக்கு பழகி போச்சு. அந்த துன்பம் அவங்களுக்கு பழகி போச்சு. ஆஹ் அந்த ஊர்ல இருக்கிற சில நல்லவங்க, ஆஹ் செல்வந்தர்கள், அரசியல்வாதிகள், இவங்களாம் அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செய்யறாங்க அந்த மக்களுக்கு. ஆஹ் மருந்து, அந்த மருத்துவ வசதி, உணவு, உடை இதெல்லாம் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு இதுவே திருப்தி ஆயிடுச்சு, போதும், அதெல்லாம் எல்லாம் கிடைக்குதே. இவங்க காலப்போக்குல தான் அடிமையா இருக்கிறோங்கிறதே மறந்துட்டாங்க. அப்போ ஹீரோ வராரு கொஞ்ச காலத்துக்கு அப்புறம், இவங்களெல்லாம் மீட்கதற்கு மீட்பதற்காக வந்து சொல்றாரு, என் கையை புடிச்சுக்கோங்க, நான் உங்களை நிரந்தரமான ஒரு இன்பத்திற்கு கூட்டிட்டு போறேன், ஆஹ் சுதந்திரமான ஒரு வாழ்க்கைக்கு கூட்டிட்டு போறேன், என் கையை மட்டும் புடிச்சுக்கோங்க, என்னை நம்புங்க, நான் உங்களை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லும்போது யாருக்கும் நம்பிக்கையே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு இதுவே போதும். முதல்ல எ எல்லாமே கிடைக்குது, போதும் இதுவே, இதுக்கு மேல என்ன, தான் துன்பத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறதே அவங்க அது பழகிட்டாங்க. அந்த துன்பத்துக்கு அவங்களுக்கு பழகிட்டாங்க. அதனால நிலையான ஒரு இன்பத்தை அவங்க தேடவே இல்லை. துன்பம் துன்பம் அப்படின்னு சொல்றதே அந்த துன்பத்திலே அந்த அந்த சுகம் காணுவாங்க, சுகம் காணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சில பேர் சொல்லுவாங்க, இந்த இவங்களுக்கு யாரையாவது எதையாவது சொல்லலாம் அப்படி தூக்கமே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர்லாம். அப்படி துன்பத்திலேயே சுகத்தை பார்த்துட்டாங்க.
டெய்லியும் ஏதாவது கஷ்டப்படலைன்னா சில பேருக்கெல்லாம் தூக்கமே வராது. இன்னைக்கு ஏதாவது ஒரு குறைய சொல்லிடணும், இன்னைக்கு ஏதாவது ஒரு கஷ்டத்தை சொல்லிடணும் அப்படின்லாம் எவ்வளோ பேர் வாழறாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு பழகி போச்சு, பழகி போச்சு. அதை அதை அவங்களால விட முடியல. அதனால இந்த கஷ்டம் கஷ்டம்னு சொல்றதே அவங்களுக்கு சுகமாயிருச்சு. அதனால இறைவன் கையை யாருமே பிடிக்கல. அந்த ஹீரோ தான் யாரு? இறைவன். இறைவன், அருளாளர்கள், ஜீசஸ், கிருஷ்ணர், நபிகள் நாயகம் எல்லாரும் வராங்க. கையை மட்டும் கொடுங்க, என்னை நம்புங்க. எல்லாரும் கேட்கறது ஒரே காணிக்கை தான், நம்புங்க. நம்பிட்டா போதும். அந்த நம்பிக்கையை தான் நம்ம கொடுக்கறதே இல்லை. இந்த கஷ்டத்திலே உழன்று வாழ பழகிக்கிட்டே தவிர அந்த நம்பிக்கை கொடுக்கறதுக்கு மனசே வரல மனிதர்களுக்கு. அதனாலதான் இந்த கஷ்டம் கஷ்டம்னு அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஏபிஜே அப்துல் கலாம் வாழ்க்கையில அவரு பைலட் ஆகணும்னு அவருக்கு ஆசை, ரொம்ப ஆசை. ஆசைன்னா அது அப்படியே இவ்வளோ ஒரு ஒரு வெறியோட படிக்கிறாரு. அவ்வளோ ப நான் படிச்சு அது அந்த வேலை அவருக்கு கிடைக்கல. அப்போ இந்த உலகமே அவருக்கு நின்று போச்சு, ஒண்ணுமே இல்லை, அவ்வளோதான் இனிமே வாழ்க்கை அப்படின்னு ஒரு சூழ்நிலையில ஒரு குரு வந்து அவருக்கு உணர்த்துறாரு, இதை விட உனக்கு வேற ஒண்ணு காத்திருக்கு, நீ இதுக்கே கலங்கி நிக்காத அப்படின்னு சொல்லும்போது அவர் மனசு தேத்திக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆறாரு? குடியரசு தலைவர். ஒரு சாதாரண ஒரு பைலட் வேலை எங்க, குடியரசு தலைவர் எங்க? இறைவன் அவர் ஒரு பெரிய ஸ்பிரிச்சுவல் பர்சனுங்க. கடவுளை நம்புறவங்கள கடவுள் கையே விடுறதில்லை. இதே மாதிரிதான் ஏஆர் ரஹ்மான் வாழ்க்கையில அவருமே ஒரு மிகப்பெரிய ஸ்பிரிச்சுவல் பர்சன். ஆரம்ப காலகட்டத்தில் அவருக்கு இந்த இண்டஸ்ட்ரிக்கு வரும்போது ரொம்ப தோல்வி, தோல்வியை மட்டும்தான் பார்க்குறாரு. தோல்வி அடைந்து அடைந்து விரக்தி ஆயிடுறாரு. தற்கொலை பண்ணிக்கலான்னு கூட நினைச்சாராம். அப்பயும் இறைவன் அவருக்கு உள்ளுக்குள்ள இருந்தே உணர்த்துறாராம், காலம் வரும், காலம் கனியும் வரை காத்திரு, ஒரு நாளைக்கு வரும், உன்னையும் புகழ்வாங்க. அதனாலதான் ரெண்டு ஆஸ்கர் கையில வாங்கிட்டு அவர் சொன்னாரு, எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படின்னு. இறைவனை நம்பியவர்கள் அவர் கைவிடுறதே இல்லை. அதை சொல்லுவாங்க, இறைவனால முடியாத விஷயம்னு ஒண்ணு இருக்காம். இறைவனால முடியாததுன்னு ஒண்ணு இருக்கா? இருக்கு.
தன்னை நம்பியவர்களை அவரால் கைவிடவே முடியாது, கைவிடவே முடியாது. இந்த வார்த்தையை மனசுல பதிச்சுக்கோங்க. இறைவனை நம்பியவர்களை அவர் அவரால் கைவிடவே முடியாது. இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். இப்போ இறைவன், அந்த இறை நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை தான் இறைவன் கேட்கிறாரு. அந்த ந ரொம்ப ஆழமா இருக்கணுங்க அந்த நம்பிக்கை. அந்த நம்பிக்கை இருக்கும்போது நம்மளுக்கு இந்த துன்பமே வராது. எல்லாமே ஏதோ ஒரு நன்மைக்காகத்தான். தோல்விகள், இந்த பிரச்சனைகள் எல்லாமே ஏதோ ஒரு நன்மைக்காகத்தான் இருக்கும் அப்படின்னு ஆஹ் நமக்கு அவ்வளோ தைரியமா இருக்கும். இந்த நம்பிக்கை வேணும். இப்போ நம்ம ரோடு கிராஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம எவ்வளோ பயப்படுவோம், ரொம்ப பயப்படுவோம் இல்லையா? இதுவே ஒரு தாய் தந்தை கையை பிடிச்சிக்கிட்ட ஒரு குழந்தை பயப்படுமா? பயப்படாது. அம்மா அப்பா இருக்கிறாங்க, அவங்க நம்மளை விட்டுடுவாங்களா? சில குழந்தைங்களாம் தோள் மேலே தூங்கிட்டு கூட வரும். அவ்வளோ டிராஃபிக்காக இருக்கும், அப்படியே வாகனங்கள் போயிட்டு வந்துட்டு இருக்கோம், நல்லா தூங்கிட்டு வரும் குழந்தைங்க தோளில். இப்போது நம்பிக்கை, எங்கள் அம்மா விட்டுருவாங்களா, எங்கள் அப்பா விட்டுருவாங்களா, எவ்வளோ அவ்வளோ நம்பிக்கை இருக்கணும் நமக்கும் இறைவன் மேலே. அந்த அந்த குழந்தைக்கு இருக்குது இல்லையா, எவ்வளோ நம்பிக்கை இருக்கும் தன் தாய் தந்தை மேலே. அந்த மாதிரி சிறிது கூட அந்த அந்த நம்பிக்கையில குறைவு ஏற்படாம இருக்கணும். அதுதான் உண்மையான நம்பிக்கை. சொல்லுவாங்க, நம்ப நம்புறது பெரிய விஷயம் இல்லை, அந்த நம்பிக்கையிலே ஸ்ட்ராங்கா இருக்கணும். அந்த ஒரு நிமிஷம் கூட இப்படி நடந்துருமோ, இப்படி ஆயிடுமோ, கடவுள் கை விட்டுட்டாரா, அந்த ஒரு சந்தேகமே வரக்கூடாது. அவ்வளோ நம்பிக்கை இருக்கணும். அந்த நம்பிக்கையை தான் கடவுள் கேட்கிறார். அவருக்கு ஒண்ணுமே வேற எதுவுமே வேணாங்க. இந்த மனசு தாங்க இந்த கஷ்டத்தெல்லாம் நம்ம சொல்லுதே. இப்படி அப்படி இப்படி அப்படி, இந்த இந்த கஷ்டம், இந்த பிரச்சனை, இது எல்லாமே சொல்றது இந்த மனசு தான். கவ பிரச்சனைனே ஒன்று கிடையாது, நல்லதுன்னு ஒன்று கிடையாது, கெட்டதும் ஒன்று கிடையாது, எல்லாமே நியூட்ரல் அப்படின்னு சொல்லுவாங்க மகான்கள். ஒரு பெரிய தொழிலதிபர், ஒரு தொழில், அவருக்கு வந்து ஒரு ப்ராஜெக்ட் கிடைக்குது. பல கோடி ஒர்த்து ஆன ஒரு ப்ராஜெக்ட் கிடைக்குது. வெளிநாட்டுக்கு போ ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணுறதுக்கு போகணும் அந்த ப்ராஜெக்ட் சம்மந்தமாக. இப்போது காலையில் மூணு மணிக்கு ஃப்ளைட்டு, ஒரு மணிக்கு இங்கேருந்து வீட்டிலேருந்து கிளம்பணும். அந்த தொழிலதிபர் வந்து அவங்க வீட்டு டிரைவரை கூப்பிட்டு சொல்கிறார், காலையில் ஒரு மணிக்கெலாம் வீட்டிலேருந்து கிளம்பணும், அதனால சீக்கிரமாக வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் போகிறாரு. தூ தூங்கவே இல்லை, தூக்கம் வரல. எங்கேயாவது மிஸ் பண்ணிட்டோன்னா, ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டோன்னா என்ன பண்ணுறது, அவ்வளோ பெரிய மீட்டிங் போயிடும், பல கோடி போயிடும். அவருக்கு தூக்கமே வரல. ஒரு மணிக்கு ரெடியாகி வெளியே வந்து பார்க்குறாரு, டிரைவரை காணும். அப்போ டென்ஷன், எங்கே போயிட்டு அந்த டிரைவர் காணுமே அப்படின்னு அவ்வளோ கொஞ்ச நேரம் பொறுத்து வராரு. ஒரே திட்டு, ஏண்டா அப்படி பண்ணுறீங்க, எவ்வளோ பெரிய ஒரு வேலையாக போயிட்டுருக்குறேன், ஆரம்பமே அப்படி இருக்கே அப்படின்னு அப்படியே ஒரே திட்டு. போகிறாரு, பாதி வழியில் காரு பிரேக் டவுன் ஆயிடுச்சு. ஒரே திட்டு, ஐயோ இந்த காரு இப்போதான் இப்படி ஆகணுமா, என்ன நேரமோ அப்படின்னு அவ்வளோ டென்ஷன், அவ்வளோ என்ன விதியோ என்ன தலையெழுத்தோ அப்படி டென்ஷன் ஆகுறாரு. இருக்கிறதெல்லாம் திட்டுறாரு, எல்லாரையும் திட்டுறாரு. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் மழை வருது, எந்த வண்டியும் கிடைக்கல. இந்த மழை இப்போதான் வரணுமா, என் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கே இந்த மழைலாம் வருதா, ஏன் இப்படி நடக்குது, இந்த கடவுள் ஏன் தான் இப்படி என்னை சோதிக்கிறான் அப்படி இப்படின்னு திட்டுறாரு. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அவங்க ஃப்ரெண்டு வரார். ஃப்ரெண்டு வந்து சேஃபாக கூட்டிகிட்டு போய் ட்ராப் பண்ணிடுறாரு ஏர்போர்ட்டில். இவருக்கு ஒரே சந்தோஷம்ப்பா, தெய்வம் மாதிரி வந்தப்பா, கடவுள் மாதிரி வந்த, நீ வரலன்னா என்ன ஆயிருக்கும் தெரியுமா, நீ கடவுளே தான்ப்பா, கடவுள் தான் உன்னை அனுப்பிச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாரு. ஃப்ளைட்டு போகுது, நடுவானில் பறந்துட்டு இருக்கும்போது ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க, விமானம் வந்து எந்திர கோளாறு ஆயிடுச்சு, எப்போ வேணா எது வேணா நடக்கலாம், அதனால எல்லாரும் ப்ரே பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது, ஐயையோ இப்படி ஆயிடுச்சே, என் டிரைவர் அப்போவே கடவுள் மாதிரி வந்து காப்பாத்துனானே, லேட்டாக வந்தானே, நான் அப்பயும் புரிஞ்சிக்கலையே, காரு பிரேக் டவுன் ஆயிடுச்சு அப்பயும் புரிஞ்சிக்கலையே, மழை வந்து தடுத்துச்சு அப்பயும் புரிஞ்சிக்கலையே, இந்த பாவி ஃப்ரெண்டு வந்தானே எனக்கு எமன் மாதிரி வந்து எனக்கு இப்படி பண்ணிட்டானே அப்படின்னா. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் மறுபடியும் அனௌன்ஸ்மெண்ட் வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இயந்திர கோளாறு சரியாக போச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அப்பா என் ஃப்ரெண்டு தெய்வம்ப்பா. இப்போ சூழ்நிலை மாறலை, எல்லாமே நடக்கிறது என்னவோ அது க நடந்துட்டு தான் இருக்கு. இப்போ நல்லது கெட்டது சரி தவறு அப்படின்னு மாற்றி மாற்றி பேசுறது என்ன மனசு. நமக்கு ஒரு விஷயம் பொருந்தது அப்படின்னா அது சரி, அது நல்லது. ஒரு விஷயம் பொருந்தலை அப்படின்னா அது கெட்டது, அது தவறு, அது நமக்கு ஏ ஏற்க முடியாதது, நமக்கு ஆகாதது. இப்படியெல்லாம் சொல்றது நம்ம மனசு தானே. அதுக்குதான் பெரியவர்கள் சொல்றாங்க, மகான்கள் சொல்றாங்க, எல்லாமே நியூட்ரல் தான், நல்லது கெட்டதுன்னே ஒன்று கிடையாது, எல்லாமே இறைவன் செயல், எல்லாமே இங்க சரியாதான் நடக்குது. அந்த நம்பிக்கை தாங்க. இந்த நம்பிக்கை இருந்துட்டா கவலையே கிடையாது. ஓகே, வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.